வருதே கர்ம வீரரே, எங்கள் காமராசரே. நீ இருந்த காலத்துல நான் பிறக்க கூடாதா? நீ இருந்த காலத்துல நான் பிறக்க கூடாதா? அது நினைச்சு நினைச்சு ஏங்கி ஏங்கி தவிக்கிறேன். அத நினைச்சு நினைச்சு ஏங்கி ஏங்கி தவிக்கிறேன்.
நகரில் பிறந்தார். இவருடைய தந்தையின் பெயர் குமாரசாமி. இவருடைய தாயின் பெயர் சிவகாமி. இவர் விடுதலை வீரர் திரு சத்தியமூர்த்தி அவர்களின் வாரிசாவார். இவர் காந்திய வழிகளை பின்பற்றினார். ஆயிரத்தி
இலவச புத்தகம், இலவச சீருடை அனைத்து காரணம் காமராசர். சாதாரண கிராமத்தில் பிறந்து உலகம் போற்றும் தலைவனார். மின்சாரம் இல்லாத ஊர்களில் ஒளி வந்தது. தொழிலாளர்களுக்கு வேலை வந்தது. படிக்காத மேதை, தென்னாட்டு காந்தி, கர்ம வீரராகி, கற்பு காந்தி, ஏழை பங்காளராகி தலைவர்களை உருவாக்கி கல்விக்கு கண் கொடுத்தவரே காமராசர். தமிழக முதல்வராக 9 ஆண்டுகள் சேவை செய்த காமராசருக்கு நன்றியோடு உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
கூற வந்துள்ளேன். சரித்திரத்தில் நீங்கா கர்ம வீரரே, ஆலைகள் செய்தாய், கல்வி சாலைகள் செய்தாய். ஆடு மேய்க்கும் சிறுவன் படிக்க மதிய உணவு திட்டம் தந்து அற்புதம்.
மகனாய் பிறந்தார். தன் 6ஆம் வயதில் தந்தையை இழந்து படிப்பை இழந்து மாமாவின் கடையில் வேலை செய்தார். முதலமைச்சரான பின்பு கல்விக்கு பல முன்னேற்றங்களை கொண்டு வந்தார். 17,000 பள்ளிகளை புதிதாக திறந்தார். ஏழை மாணவர்களுக்கு இலவசமாக புத்தகங்கள் வழங்கினார். வயிறு காய்ந்தால் படிப்பது எப்படி? இதனை உணர்ந்த அவர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். கல்வி அனைவருக்கும் சமம் என்பதால் சீருடை முறையை கொண்டு வந்தார். உயர்நிலை பள்ளி வரை இலவச மற்றும் கட்டாய.
காமராஜரை பற்றி பேசப் போகிறேன். காமராஜர் அவர்கள் 1903ஆம் ஆண்டில் ஜூலை மாதம் தென்றல் திக்கெட்டும் பரவட்டும். முத்தமிழ் தாய்க்கு முதற்கண் வணக்கங்கள். ஏழைகளின் வாழ்வில் கல்வி என்னும் ஒளிவிளக்கை ஏற்றி வைத்த பெருந்தலைவர் காமராஜரின்.
வணக்கம். என்
பெயர் காமராசர். நான் 1903ஆம் ஆண்டு ஜூன் 15 தேதி விருதுநகரில் பிறந்தேன். என் பெற்றோர் பெயர் குமாரசாமி.
என் ஆசிரியருக்கும் நண்பர்களுக்கும் என் மாலை வணக்கம். என் பெயர் அபிஷாய். நான் 4ஆம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன். கல்விக்கு வழிகாட்டிய காமராசரை பற்றி நான் இப்போது பேசப் போகிறேன். காமராசர் 1903ஆம் ஆண்டில் விருதுநகரில் பிறந்தார்.
நான் இப்போ காமராஜர் பற்றி பேச போகிறேன். காமராஜர் வந்து ரொம்ப நல்லவர். தமிழ்நாட்டுக்கு நிறைய நல்லது பண்ணியிருக்காரு. காமராஜர் ஜூன் 4ஆம் ஆண்டு பிறந்தார். அவர் விருதுநகரில் சாதனை செய்யும் மனிதர் காமராஜர் அவர்கள். காமராஜர் எப்போது சென்றாலும் எல்லாரும் அமைதியாக தான் இருப்பார். அவரின் வாழ்க்கை முறை ரொம்ப நல்லது.
காமராசர் நம் நாட்டு வளர்ச்சிக்கு கல்வி அமைத்தார். நம் நாட்டு வளர்ச்சிக்கு கல்வி அமைத்தார். மகாகவி பாரதியின் கல்வி சாலைகள்.
என் பணிவான வணக்கம். இனிய தமிழ் இவரது பேச்சு, சமூகம் என்பதே இவரது மூச்சு. ஏழை மாணவர்கள் வாழ்வில் ஏற்றம் காண செய்தவரே, கல்வி சிறந்தால் நாடு வளரும், கல்லாமை இல்லாமல் செய்தவரே, கல்விக்கு கண் கொடுத்தவரே, கல்விக்கு வழிகாட்ட தாயுமானவரே, ஏழை மாணவருக்கு சமமாக கல்வி சேர வேண்டும் என்ற ஆசையுடன் வழிகாட்டியவர் காமராசர். பள்ளிக்கூடங்களில் இலவச மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தார். இலவச புத்தகம், இலவச சீருடை அனைத்து காரணம்.
1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் காமராஜர் பிறந்த நாள் ஜூலை மாதம் 19ஆம் நாளில் காமராஜரின் பிறந்த நாள். இந்த
காமராஜரின் பற்றி காமராஜர் என்ற பெயரை கேட்டாலே நமக்கு ஞாபகம் வருவது கல்விதான். இன்று தமிழ்நாட்டில் எல்லோரும் படித்துக் கொண்டிருப்பதற்கு ஆணிவேரே அந்த அவர்தான். எல்லோரும் படித்துக் கொண்டிருப்பதற்கு நல்லா நன்கு படித்து பணியாற்ற.
என் முதற்கண் வணக்கம். நான் இங்கு பேசப்போகும் தலைப்பு என்னவென்றால், உண்டாலும் மறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல் யாருக்கும் ஊர் சொல்ல வேண்டும் என்ற பாடலின் வரிகளுக்கு மாணவர்களுக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்று நான் பேச வந்துள்ள தலைப்பு சாதனை பற்றி.
நான் புவனேஸ்வரி, ஐந்தாம் வகுப்பு ஆ பிரிவு. நான் இன்று கூறப்போவது, என் பெயர் என்ஆர்கே மைக்கேல். நான் ஐந்தாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன்.
இன்று நான் காமராஜர் பற்றி தான் பேசுகிறேன். என் பெயர் நான்
வருகிறேன். நான் காமராஜரை பற்றி சில வார்த்தைகள் உங்களிடம் சொல்ல வந்துள்ளேன்.
உயிரினும் மேலான என் தாய்மொழியை வணங்கி அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இவ்வுலகில் அழிவில்லாத செல்வம் கல்வி செல்வம். அத்தகைய கல்விக்கு கண்ணாயிருந்த நம் காமராஜரை பற்றி நான் இங்கு பேச வந்துள்ளேன். 1903ஆம் ஆண்டு ஜூலை.
நான் ஐந்தாம் வகுப்பு ஆ பிரிவில் உங்கள் ஆராதனை. நான் பேசப்போகும் தலைப்பு சாதிக்கும் மௌனசிங்கம் காமராஜர். கல்வி டாக்டர் சக்தி டாக்டர் காமராஜர் அதிகாரி டாக்டர் தலைவர் படிக்காத மேதை.
என் பெயர் பி. ஜெனி. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். இன்று நான் கல்விக்கு வழிகாட்டிய காமராசர் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். கல்விக்கு வழிகாட்டிய காமராசர்.
நான் ஐந்தாம் வகுப்பு ஆ பிரிவு MCC பள்ளிக்கூடத்தில் படிக்கின்றேன். இன்று நான் கல்வி எனும் அரிய செல்வத்தை எல்லோருக்கும் சாத்தியமாக்கிய காமராஜர் பற்றி பேச போகிறேன்.
அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் அனன்யா லட்சுமி. நான் ஐந்தாம் வகுப்பு ஆ பிரிவில் பயின்று வருகிறேன். நான் பேச வந்த தலைப்பு கல்விக்கு வழிகாட்டிய காமராசர். கல்வி.
நான் ஐந்தாம் வகுப்பு.